வேண்டியதுதான். ஏன்னா மற்றவங்களுக்கு என்ன பார்க்குறதுக்கு இதாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும், ஒரு ஓரமாக போய் எடுங்க.
ஆ
அவங்க எடுப்பாங்க, ஃபஸ்ட்டு பார்த்துங்க, இந்த கவனிங்க. இப்போ இவங்களை கவனிங்க, எப்படி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கவனிங்க. இன்னொரு மக்கள் எடுத்து வைங்க. காலை
இந்த ஐயா வீடியோ எடுத்து.
இல்லை உங்கள் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி வீடியோ ஓடுது. இந்த அப்படியே குத்துக்க
அதான் வந்துக்குங்க, அதான்
இப்படி உட்காந்துக்கணும்.
அவனை வச்சுக்கிறேன்.
வந்துக்குங்க.
குத்துட்டு உட்காந்து ரெண்டு கையால் பிடிச்சிக்கிட்டு அப்படியே கட கடன்னு குடிச்சிட வேண்டியதுதான்.
வாய் வச்சு குடிக்கணும்.
அவ்வளோதான்.
கடன்னு குடிங்க.
ஏன் மதியம் மிரட்டுறீங்க?
சப்பி சாப்பிடக்கூடாது. அப்படியே சப்பி எதுக்கு சாப்பிட போறீங்க? என்னங்க அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? தண்ணி உள்ளே தள்ளணுங்க. அதை தள்ளுங்க, குடல் தள்ளுங்க. ஐயா இறப்பயிர் தள்ளணும். சரீரம் சப்பி சப்பி சாப்பிட்றதுக்கு நீங்கள் பாயாசமா குடிக்கிறீங்க.
கிரிகரிப்பு பண்ணும்போது சப்பிக்காம இருக்கும். அது உணவாக சாப்பிட்றது சப்பி.
இது வந்து அப்போ உணவுக்கு நான் சொன்ன பாயாசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
இது வந்து கிளீனிங் ப்ராசஸ், சுத்தம் பண்ணுறது, கிளீனிங் ப்ராசஸுக்கு பயன்படுத்துவாங்க.
ரெண்டு உங்களால் கலையில உங்கள் அண்டாவை நிரப்பணும் தவிர.
எப்படி குடிக்கிறாங்க பாருங்க, பாருங்க, குடிக்கிறீங்க பார்த்தீங்களா? இப்போ எப்படி அதை வெளில கொண்டு வராங்கன்னு பாருங்க.
இந்த கை சரிங்களா?
லைட்டாக ஏஞ்சி லைட்டாக பெண்ட் பண்ணிக்கணும். பெண்ட் பண்ணிக்கிட்டு என்ன செய்றீங்க, விரல அந்த உண்ணாக்கு இருக்குல்ல, அதில் வச்சிங்கன்னா நம்ம குடித்த என்ன தண்ணி இருக்கோ அந்த தண்ணி என்ன அப்படியே வெளில வர ஆரம்பிச்சிடும். அதை அப்படியே பீச்சிக்கிட்டு வருது பாருங்க. அதே மாதிரி என்னது வந்துடும். அவ்வளோதான் வந்துடும்.
இன்னும் கொஞ்சம் வரணும் தம்பி, இன்னும் கொஞ்சம் வரணும்.
சரி, இந்த அளவு கையை வச்சு எடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த பித்தம்லாம் வரும், சில பேர் மஞ்சளாக வரும், கோழையாக வரும், இதெல்லாம் வரும். அதனால் அதெல்லாம் நல்லது உடம்புக்கு. என்னது உங்களுக்கு இந்த மயக்கம், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, இதெல்லாம் என்னது சரியாயிடும்.
பாயாசம் குடிக்கிறீங்க, கொடுத்தாங்க வாங்க.
இதை செய்யுங்க. ஆமாம், பார்த்து பார்த்து எல்லாருமே செஞ்சு பாருங்க. ஏன்னா வீட்டில் போய் செய்ய மாட்டீங்க, இங்கே செஞ்சால் தான் உண்டு. நான் தண்ணி வாங்கிங்க, ஆளுக்கு ஒரு மக்கு எடுத்துங்க.
கட்டாயப்படுத்துறோம் சாமியில வந்து கட்டாயப்படுத்திருக்கிறோம். கையை வச்சு வராமல் கம்பத்தி கொண்டு வச்சுருவோம். கையை வச்சு அந்த அடிநாங்க கை வைங்க. ஆள்காட்டி விரலையும் பெரு விரலையும் அடிநாக்க கொஞ்சம் ஒன்று கொடுங்க வந்துடும்.
சரிங்களா?
அதானே இதான் நான் கம்பியை உள்ள தானே
ரெண்டு வச்சு உள்ளார விட்டுறணும். அப்படி அமுக்கு. அந்த அளவுக்கு
பண்ணுவா.
ம்.
ஐயா ஐயா அங்கிட்டு போயிருங்க. நீங்க பண்ணுங்க, எங்களுக்கெல்லாம் காட்ட வேண்டாம். எங்களுக்கெல்லாம் நீ காட்டவே வேண்டாம். கடை கடன்னு குடிங்க. எப்பா நீ ரெண்டு கப்பு 4 கப்பு
வாமன தௌத்தி, வாமன தௌத்தி.
ரெண்டு கப்பு எடுத்து போங்க. 4 கப்பு ரெண்டு கப்பு எடுத்து போ. ஐயா அவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கிளீன் ஆகும் தம்பி. சார் எங்களுக்கு நீ காட்டவே வேண்டாம். திருப்பி எடுத்து அப்படியே எடுத்துக்கோங்க வாந்தியா. சரி குடிங்க, வேகமாக குடிங்க. ரெண்டு கப்பு குடிக்கணும் சார். கொடுங்க கொடுங்க.
எப்படி கவனிக்கிறேன்
ஆ ஆளை அமுக்குறதுனா முதலாளி அமுக்குவாங்க போருக்கு.
போதும் போதும், கொடுத்து எடுத்து எடுத்து எடுத்துங்க.
பார்த்து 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 குறையிறாம இருக்கட்டும்.
போதும் எடுத்துங்க, பரவாயில்ல போதும்னா இது பண்ணிட்டுங்க.
ஆ ஆ குடிங்க குடிங்க.
ஒரு கப்பு போதும், விட்டுருங்க அவருக்கு.
இங்கே அடியா அதான் ரெண்டு கப்பு வச்சிருக்காங்க பாருங்க. குடியா
எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
தரேன்.
கல்லு குடிக்க மாட்டேன் நீ குடி.
இந்த பக்கம் திரும்பிங்க நண்பரே.
குடிச்சு அடுத்த செகண்ட் எடுத்துரும் தலைவரே.
டேஸ்ட் பண்ணி குடிக்கிறாப்புல தெரியுது. கட கட கடன்னு.
தலைவரே குடிச்சு வாயில் வச்சிருக்காதீங்க,
ஆ
அதுதான் சிக்கலா இருக்கு எனக்கு.
விட்டுட்டே எடுத்துரும். அப்படியே அடுத்தடுத்து போய் டிசென்ட் ஆயிரும் அடுத்து.
கடவுள் தான் காப்பாற்றணும் என்ன.
ஆ இது கம்பு எடுத்து தம்பி, கம்பு வாய்க்குள்ள விடுவோம்.
அதான் சொன்னேன் ஒரு கப்பு போதும்.
ஏ வாயை வச்சு உட்காந்து குடியா, அதான் ஒன்றும் இல்லை. வாயை வச்சு குடியா,
உறிஞ்சி குடிக்கலாம் நண்பரே, உறிஞ்சி குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு கப்பு ஒன்றும் பிளாஸ்டிக் கப்பு தான், உறிஞ்சி குடிக்கலாம்.
நல்லா வேகமாக போகணும் சரக்கு.
கட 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 கடன்னு குடிச்சிட்டாரு, எல்லாத்தையும் ஊற்றிட்டாரு.
யாரு அப்படிதான் குடிக்கணும்.
தண்ணியை மட்டும் டேஸ்ட் பண்ணி குடிக்கிறீங்க. இது கொடுத்தா கட கட கடன்னு.
இது வந்து கழுவி வெளியே ஏற்றுறதுக்கு தான். அதுக்கு தான் நீ குடிச்சிருவேன்னு சொல்லிட்டு தானே உப்பை கலந்து வச்சிருக்காங்க. நல்லா குனியா, நல்லா குனியா, நல்லா குனியா, நல்லா குனிய.
கீழே உட்காரணுமா? உட்காந்து உட்காந்து
வேணாம் உட்கார வேண்டாம். குனிய. ஆ குனிய. அவர் உட்காந்து குடிச்சிட்டு எந்திரிச்சு தான் வாந்தி எடுத்தாரு. நல்லா ஐயா விட்டுட்டுனா உள்ளே போய் அப்படி டிசென்ட் ஆகும். அப்புறம் நல்லா குடிச்சிங்க, டக்கு கை வச்சு எடுங்க டக்குன்னு. நல்லா குனிங்க. ஆ வருதுல்ல, கையை நல்லா விடுங்க,
கையில்
கையை விடுங்க தலைவரே.
ஐயோ வரும் வந்துடும், எடுங்க. விரலால் தான் அமுக்குங்க, விரலால் அமுக்குங்க.
அது ரெண்டு கப்பு குடிச்சிட்டீங்க, எடுக்கணும்னா சக்கனமாக போயிடும். எடுங்க,
மோஷன் ஆகிடும்.
அமுக்கு, அடிநாக்கு அமுக்குங்க. எடுங்க எடுங்க. ஆ வருதுல்ல, எடுங்க, இன்னும் எடுங்க எடுங்க. பரவாயில்ல, எடுத்தாகணும் வழியில. இன்னும் அமுக்குங்க. ஒரு கப்பு கூட வரல இன்னும். இன்னும் எடுங்க. சும்மா கையை என்ன இதாக அறுத்துக்கிட்டா இருக்கீங்க. கையை வைங்க, நாக்கெல்லாம் கை வைக்கிங்க. ஆ வருதா? அவ்வளோதான். ஏய் இன்னும் வரலப்பா அவனை தம்பி. ஒரு கப்பு குடிச்சு இன்னும் வரணும். எடுங்க தலைவரே. வெங்கடேஷ் குடிங்க, கையை வைங்க. நீங்க ஆ சொல்ல வேண்டாம், கையை மட்டும் அமுக்குங்க. திரும்பி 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 எடுங்க. எங்களை பார்த்து எடுக்கணும், திரும்பி எடுங்க.
கொஞ்சம் தான் குடிப்பாரு, நிறைய எல்லாம் குடிக்க சொல்லக்கூடாது. இதை குடிச்சி வாந்தி எடுப்போமா? எடுக்க மாட்டேன்.
இல்லை ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணினா வந்துடும்.
ஐயா நடுவில்
இல்லை இல்லை மை அவர் சார் வரட்டும்.
இருங்கப்பா, வயிறு நம்ம வலிக்காதுப்பா. நான் கொஞ்சம்
நல்லா வாயை வச்சு உறிஞ்சி குடிச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பில்லை. உறிஞ்சி குடிக்கலாம், தப்பில்லை, உரிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு எப்படி வருதோ அப்போ தான் சரசரன்னு குடிக்க முடியும். நீங்கள் ஊற்றுனீங்கன்னா வராது, உங்களுக்கு சரி வராது.
ஏம்மா என்ன குடிக்கிறீங்களா? டக்குன்னு வேகமாக குடிங்க. அப்ப மெதுவாக குடிக்கக்கூடாது. இது வந்து எவ்வளோ வேகமாக குடிக்கணும் குடிக்கணும்.
ஆ வாங்கிக்கங்க. வாங்கிட்டு அப்படியே பொறுமையாக கையை உள்ள ரெண்டு கை உள்ளார விட்டுருங்க. ரெண்டு கை உள்ளார விடுங்க.
ஒரு பயம் கொடுங்க கொஞ்சமாவது. உடனே கை விட்டு குடிச்ச மணிக்கு எடுக்கீங்க.
நல்லா விடு.
நல்லா நல்லா குடிங்க, எடுங்க எடுங்க.
ம் எடுங்க.
இல்லை வாங்க டிசென்ட்ரி ஆகும்.
ஆ எடுத்துருங்க. ம் கையை விடுங்க. ரெண்டு கையை சும்மா விடுங்க. ஆ அவ்வளோதான். சூப்பர்.
கை கை கையை
அவ்வளோதான். ஆ கையை விடுங்க. வந்துடும் வந்துடும். கையை வைங்க.
எடுமா, என்ன எடுமா.
அவ்வளோதான். ஓ விட்டுருங்க விட்டுருங்க. வலிக்குதுன்னா விட்டுருங்க விட்டுருங்க. அவ்வளோதான். விட்டுருங்க விட்டுருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடுங்க. ஆ விட்டுருங்க விட்டுருங்க. ஆ வேணாம் விட்டுருங்க. அவ்வளோதான். விட்டுருங்க விட்டுருங்க.
சார் எடுத்தீங்களா?
ம்
சார் ஸ்ரீராம் சார் எடுத்தீங்களா?
உன்ன மாதிரி குடு குடுகுடுன்னு குடிக்கிற பழக்கம் கிடையாது.
ஸ்ரீராம் சார் எடுத்தாச்சா?
ஸ்ரீராம் சார் நான் அடுத்தது நான்.
நீங்கள் எடுங்க. ரெண்டு பேரும் கையோடு கொண்டு போய் எடுத்துருங்க. இது எடுத்தா தான் நீங்கள் வந்த இயற்கை நேச்சுரல் கேம்ப்பு ஃபுல்ஃபில் ஆகும். ஏ அப்பா பல்லு தேய்க்க சொல்ல நான் வாயில கொடுத்த டச் பண்ண பல்லு தேய்க்க சொன்னாங்களா?
போதும் விடுங்க நண்பரே. வரலைன்னா விடுங்க. இல்லை இது இதில் போயிடலாம். கழிவாக இதில் வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. லெட்டின் போகும்.
ஏங்க இது உட்காந்து தான் குடிக்கணுமா? நின்று குடிக்கக்கூடாதா?
உட்காந்தாம குடிக்கணும். நின்று குடிச்சிங்கன்னா நேராக இதுதான் வரும் உங்களுக்கு. வாந்தி வராது மறுபடியும்.
உட்காந்து தான் குடிக்கணும். இது ஒரு தப்பு பண்ணிடக்கூடாது. உட்காந்து குடிக்கிறோன்னா நம்ம குடிக்கிறது உட்காந்து குடிச்சிட்டோம்னா, நின்று குடிச்சோம்னா வேகமாக இறங்கி சிறுகுடலுக்கு போயிடும்.
அடிக்குடலுக்கு போய்டும். அடிக்குடலுக்கு போனால் வராது தண்ணி. மேற்குடலில் இருக்கணும்.
உட்காந்து குடிச்சோம்னா அந்த கிராவிட்டியை குறைக்கணும். உட்காந்து குடிச்சோம்னா மடக்கிட்டோம்னா பிளட் சர்க்குலேஷன் போகாது.
ஒரு கல், அந்த கல்லுல உட்காந்து குடிக்கட்டுமா?
ஆ குடி குடி.
எதுக்கு உட்காந்து குடிக்கிறீங்க?
ஆ
என்னால நீ
இல்லை, அவனுக்கு நீ ப்ராப்ளம் இருக்குது, குத்திட்டு உட்கார முடியாது.
ஆ சரி சரி சரி
சரி குடிங்க. உட்காந்து குடிச்சிட்டு டயம் இருக்கு, வந்து எடுங்க.
சரி சரி குடிங்க.
வந்து தப்பு இல்லை. அதே சேர்ல உட்காந்து குடிங்க. குடிச்சிட்டு நடந்து போய் எடுங்க, டயம் இருக்கு. உட்காந்து குடிக்கிற காரணம் வந்து ஒரு நிமிஷம் குடிக்க, 2 நிமிஷம் தான் உரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் சரக்குள்ள உள்ள போக ஆரம்பிச்சிடும். சிறுகுடல் உறிஞ்சி பெருங்குடல் ஒரு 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 நிமிஷம் ஸ்டன் ஆகணும்.
30 செகண்ட்.
அதுக்காக வேகமாக குடிக்கணும். உள்ள போனோம் ரெண்டாவது வித்தியாசமாக கொண்ட இவ்வளோ உப்பு கொடுத்துருக்கானு உடம்பு வந்து.